அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குங்க கிளைமேட்டு. காலையிலேருந்து அப்படியே தொர தொரன்னு வந்துட்டு ஊற்றிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நின்றுச்சு, மழை விட்டுச்சு. மணி பத்தே முக்கால் ஆகுது. அப்படியே மோடம் போட்டுக்கிட்டு இருக்கு. சரி, கொஞ்ச நேரம் இவங்களை அவுத்து விடலாம். ஃப்ரீ பண்ணி விட்டோம்னா போயிட்டு வருவானுங்க. அதே மாதிரி எல்லாம் என்ன பண்ணுறாங்க என்ன ஏதுன்ட்டு ஒன்றும் புரியலை. ஸோ வா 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 இல்லை வரல வா. ஓ, இந்த இதை நேற்று லாக் பண்ணியே வச்சுட்டேன். அதனால தான் ஒன்றும் வாத்துங்க வெளியே வரக்கு அப்படி தயங்கிட்டு உட்காந்துருக்கு. புதுக்கோழி பக்கா ரெடி. இவ்வளோ வந்துட்டா. ஆனால் இது குஞ்சு எப்படி பொரிச்சிருக்குன்னு தெரில. ஆ போ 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 வர வரக்கூடாது போ போ. புதுக்கோழி நல்லா ரெடி ஆயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வந்துட்டாங்களா? வாங்க நீங்கள், உங்கள் ரெண்டு பேத்துக்கு மட்டும் என்னவா? வா வா வா. அரிசி எதுவும் போடல. வந்து முதல்ல அரிசி போடணும். அதுக்கு முன்னாடி யாரும் முட்டை கிட்ட போட்டிருந்தாலும் கொஞ்சம் எதுவும் பறிச்சிருந்துச்சுன்னா ஒரே குஞ்சு தான் நினைக்கிறேன். எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு தெரியல. ஏ ஓ, வேறு யாரும் முட்டை போட்ட மாதிரி தெரில. தீவ போய் இங்கே உக்காந்துட்டு இருந்தா இங்கே வாத்து இங்கே வந்து முட்டை போட்டுக்கு பாருங்களேன். தெரியுது. பிஸ்மில்லா. எத்தனை பொரிச்சிருக்க? எல்லாமே பொரிச்சிட்டியா? சரி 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 சரி. எத்தனை பொரிச்சிருக்குன்னு பார்க்குறேன். தள் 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 தள். ஓ, பிள்ளைங்களை பார்க்குறேன்டி. போகிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஒன்று ரெண்டு மூணு ஆறு ஏழு எட்டு பொரிச்சிருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஆ போ போ போ. எட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. பத்து முட்டை வச்சோம். பரவாயில்ல, இந்த தடவை நிரப்பமாக பறித்து கொடுத்துருச்சு. ஸோ அது ஏமாத்தினதுக்கு, இந்த கோழி ஏமாத்தினதுக்கு இந்த கோழி பரவாயில்ல, நல்லபடியாக பறித்து கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷம். இந்த எட்டு குஞ்சியும் நல்லபடியாக பாதுகாத்து கொண்டு வந்துடணும்.
எல்லாம் இந்த எருவு இங்கே கொட்டும். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் எல்லாம் அப்படியே எருவு மேலே ஏறிட்டாங்க கட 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 கடன்ட்டு. இதுக்கு இப்போ வந்து நல்லா கம்பை அரைச்சி கம்பும் கூட வந்து மஞ்சள் தண்ணியும் வச்சுருக்கு. ஸோ எல்லாம் இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வராங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இதில் வந்து கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு.
கோழி குஞ்சு வந்தாத்தானே மஞ்சள் பிடிச்சிருக்கோமே, நம்ம மஞ்சள் பிடிச்சிருக்கோம் தானே, மஞ்சள் கோழி குட்டியா.
ஸோ எல்லாம் இங்கே வந்துட்டாங்க இன்னைக்கு. அழகா பார்த்தீங்களா வந்துருச்சு ரெகுலர். எல்லா கொடிங்க மாதிரியும் அதுவும் மேய ஆரம்பிச்சிருச்சு. நீ பிரச்சனை இல்லை, அதை அது பார்த்துக்கும். நீ நம்ம கூர்ந்து கண்காணித்து பார்க்க வேண்டியது வந்து அந்த குஞ்சுங்களை தான். இப்போ நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, ஆக்சுவலாக அந்த சின்ன கருப்பு அடை தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுலேருந்து ஒரு ரெண்டு குஞ்சுங்களை மட்டும் எடுத்து அந்த சின்ன கருப்பு கூட விடலான்ட்டு இருக்கேன். விட்டோம்னா அதுக்கு அடை தெரிஞ்சிடும் பார்த்தீங்களா, தெரிஞ்சிரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கை. ஸோ அப்படி ட்ரை பண்ணி அதை அடை தெளிய வச்சுட்டு வெளியே கொண்டு வந்துடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது அந்த முட்டையும் எடுக்க முடியாது. இப்போ அந்த முட்டை அங்கே இருந்தால் தான் வந்து கிண்ணி கோழி கரெக்டாக அந்த இடத்துல போய் முட்டை போட்டுட்ருக்கோம். அந்த முட்டை அந்த இடத்துலேருந்து டிஸ்போஸ் பண்ணிட்டோம்னா டோட்டல் இது கிண்ணி கோழி முட்டையே போடாது. நல்லா பாருங்கள், அந்த பச்சை இலையை நல்லா கொத்தி கொத்தி சாப்பிடுது. இந்த நம்ம அரிசி அது இதுன்னு போடுறதுக்கு இந்த மாதிரி கோழிங்க நல்லா மேய்ஞ்சி சாப்பிட்றப்ப தான் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அவங்க குரங்கு பாருங்க, இந்த கிளைமேட்டுக்கு குரங்குங்க எல்லாம் அழகாக ஃபுல்லாக இங்கே வாழ்ந்துருக்குங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி குரங்கு வந்து இந்த மரத்தில் பாருங்க, இந்த மாதிரி குரங்குங்க வர்றதுனால தான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இந்த இடத்துல நம்ம இந்த இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு தண்ணி தொட்டி வைக்கலான்ட்டு இருக்கோம். வச்சோம்னா அது குரங்குங்க வந்து தண்ணி சாப்பிட்றதுக்கு எல்லாம் அந்த காயை பறிக்கிறது. ஏகப்பட்ட குரங்கு நிறையா இருக்குது. எப்பயுமே இவ்வளோ வராது. நீ கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் இதாக டல்லாக இருக்கிறதுனால நிறைய குரங்கு, ஏகப்பட்ட குரங்கு சுற்றுது.
இவங்களும் நல்லா எனக்கு திறந்து விட்றப்ப கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு எனக்கும். ஏன்னா கிளைமேட் வேறு மோசமாக இருக்கா, இவனை திறந்து விட்டு எதுவும் டல்லாயிருமோன்ட்டு ஒரு பயமாக இருந்துச்சு. இப்போ கா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது இந்த கோழி முட்டைக்கு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆனால் எது மூலிமா அடுத்த வரவு வச்சுருக்கான்னு தெரியல. ஸோ இவர் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ அழகாக போய் அட்ராக்ட் பண்ணுறாருன்ட்டு. அவன் கடைசியில் கிண்ணி கோழி கூட்டிகிட்டு போயிட்டான். இங்கே வந்து உக்காந்துட்டானுங்க இன்னைக்கு. ஸோ இந்த புதரில் நிறைய இந்த பூச்சி புழுகு எல்லாம் நிறையா இருக்கும். அதனால் இங்கே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க இது. அவங்க வந்து அந்த பிளாக்கோடு முடிஞ்சிச்சு, மேலே வரதில்லை. இப்போ முன்னெல்லாம் வருவானுங்க ரொம்ப தூரத்துக்கு, இங்கேயே நிற்கிறாங்க. திடீர்னு எதிர்பார்க்காம பட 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 படன்னு மழை வந்துருச்சு. மேக்ஸிமம் எல்லாம் கோழிங்கள்லாம் உள்ளார போயிருக்கும், வாத்துக்கு மட்டும் மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்குது. மணி நாலாச்சு. ஆய் இவ்வளோ பிடிச்சி உள்ளார துரத்தணுமா இப்போ? இதுங்களுக்கு குச்சி வேணுமே. ஏய் ஓடு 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 போ போ ஓடு ஓடு. இந்த மா வாத்துங்களுக்கு மட்டும் மழை பெஞ்சா ஒரு குஷி. ஓடு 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 ஓடு. இதுங்களுக்கு மட்டும் அந்த மழை பெஞ்சா என்னதான் ஒரு ஆட்டமோ. பா கையோட பிடிச்சி இதுங்களையும் பிடிச்சி ஆட்டம் வச்சுக்கணும். எப்படியும் கோழிங்க எல்லாம் உள்ளார பக்காவாக ஆஜராக இருக்கும். கோழி குஞ்சுங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லாத வெளியும் வரல. எல்லாம் உள்ள வந்துட்டாங்களா? புது கோழி பழைய கோழி. போ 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 போ.
All guys assembled. Okay right, பக்கா எல்லாம் வந்துட்டாங்க. ஓகே ரைட், கோழி குஞ்சுங்க உள்ளார இருக்குது. அந்த கருப்பு அங்கே இருக்குது. அது கரெக்டாக நாளைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கப்ப அதோட அதை ஒழுங்கு பண்ணணும். அதே மாதிரி வந்து இது கொஞ்சம் இடத்த மாற்றணும், மாற்றி ஒழுங்கு பண்ணி வைக்கணும். Okay bye.